வணக்கம் அதாவது என்னென்னா உள்ளே வந்து இந்த வெள்ளு போட்டால் எள்ளு எடுக்க என்ற அளவுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்த அண்ணன் ஜானுக்கு நன்றி என்னென்னா நான் பல படங்களை இங்கே பார்க்க வருவேன் கூட்டம் ஜாய்ஸியாக இருக்குன்னு நான் தெரியும் போவேன் ஆனால் பல பத்திரிகையாளர்களே வெளில உட்கார வச்சுட்டாப்புல அங்கே பார்த்தா அங்கே ஒரு பெரிய கூட்டம் அண்ணே அப்படின்னு என்ன நீங்களாம் வெளில இருக்க உள்ளே போக முடிலே அந்தளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை சேர்த்த ஜானுக்கு மீண்டும் நன்றி இதுக்கு காரணம் மாநாடு எடுத்து அதனால தான் ஒரு மாநாடு மாதிரி இங்கே மக்கள் வந்துட்டிங்க ஆனால் வந்தது முக்கியம் இல்லை ஏன்னா ஒரு நல்ல படத்தை பாருங்கள் ஒரு சின்ன படம் தாங்க அது அவரே அண்ணனே டைரக்ட் பண்ணார் ஒரு போலீஸ்காரியை பற்றி ஒரு படம் மிகச்சிறந்த முறையில் பண்ணார் இன்னும் சொல்ல போனால் நண்பர்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க அண்ணன் சொல்வது சுரேஷ் பற்றி அதுதான் அதிக லாபம் கொடுத்த படம்னு சொல்லுவாங்க எனக்கு ஒன்று என்ன தலையை நல்லா ஆட்டுங்க என்ன அப்போ வந்து ஒரு சிறந்த சின்ன படம்ன்றது வந்து லாபத்தை அதிகமாக தரும்போது பெரிய படம் ஆகிடுது அப்படி இந்த படம் நாக்கிறப்போ மிகப்பெரிய ஒரு லாபமாக அமையணும் அதுக்கு இந்த மாதிரி வந்து சேர்ந்தது முக்கியம் இல்லை நல்ல கருத்துக்களை அந்த படம் அதாவது நல்லா இருக்கும்போது நிச்சயமாக நல்லா எழுதுவீங்க அதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன படங்களுக்கு நீங்கள் கூடுதல் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எழுதி இந்த மாதிரியான புதிய தயாரிப்பாளர்களை நீங்கள் மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வைக்கணும் ஏன்னா இது நம்ம சௌத்ரி சார் நான் சொல்லிகிட்டே இருப்பேன் அவர் தான் அதிக புதியவர்களை அறிவுப்படுத்தணும் அவருக்கு இந்த தமிழ் சினிமாவே விழா கொண்டாடணும் அப்படி ஒரு மாபெரும் மனிதர் சௌத்ரி சார் நிறைய புதுமுக இயக்குநர்களை குறிப்பாக அறிமுகப்படுத்தினார் அந்த மாதிரி ஒவ்வொரு புரொடியூசரும் அவ்வளோ படம் எடுக்கணும் இல்லையா அவர் நூறாவது படம் எடுக்க ரெடியாக இருக்கார் அப்போ இவரும் அப்படி வரணும் அதுக்கு காரணம் என்னென்னா இப்போ நான் அருண்மொழி எழுதுறேன் இவருடைய மாமான்னு சொன்னார் இவரை பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இவர் வந்து நீங்கள் வந்து ராமநாதபுரம் போனீங்கன்னா இவர் தான் லொக்கேஷன்லாம் காட்டுவாருங்க நாங்கள் ஒரு படத்துக்கு போனோம் பவர் பாண்டிக்கு நாங்கள் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி போகிறோங்க போனால் ஒரு நாலு நாள் கழித்து பணம் மதிப்பீடு அந்த அந்த இதாகிடுச்சு பணம்லாம் செல்லாதுன்ட்டாங்க எங்கள்கிட்ட பணமே கிடையாது அந்த பன்னெண்டு நாள் ஷூட்டிங்கும் இவர் தான் அங்கே வந்து செஞ்சே கொடுத்தாரு எங்களுக்கு அதுக்கு பிறகு இங்கே வந்து தான் நாங்கள் வந்து செட்டில் பண்ணோம் அப்போ எந்த மாதிரியாக மனிதர்களை சேர்த்து வச்சுருக்காரு பாருங்க லொக்கேஷன் சார்ஜு ஏகப்பட்டதுங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு கோடி பத்தா பத்து லட்சமாக இங்கே வந்து செட்டில் பண்ணோம் நாங்கள் அவ்வளோ வந்து கடன் வாங்கி கொடுத்துட்டே இருக்காரு ஏன்னா இல்லை எங்கக்கிட்ட அப்படி ஒரு சிறந்த மனிதனுடைய மாமாவர் இவரும் சிறந்து வர தான் இருக்கணும் அந்த மாதிரி சிறந்தவர்களை நம்ம வந்து கை தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் அடுத்து வந்து இந்த படம் வந்து ஒரு சாமானிய மக்களினுடைய அசாதாரண கதையாக அதில் எழுதியிருந்தது சாதாரண மனிதனுக்கு எல்லாமே அசாதாரணமான வாழ்க்கை தான் கிடைக்கும் காரணம் என்னென்னா இந்த உலகத்தில் ஏ எண்ணூற்றி ஐம்பது கோடி இருக்கான்னா அதில் எண்ணூறு கோடி பேர் ஏழையாக தான் இருக்கான் ஏன்னா ஏழைகளால் இருந்தால்தான் இந்த உலகம் இயக்கும் ஏழைகள் வந்து முன்னேறவே விட மாட்டாங்க நம்ம முடியாதான் முன்னேறி முன்னேறணும் ஏன்னா ஏசி ஏழைக்காக தான் போராடினார் எவனாவது முன்னேறியிருக்கானா ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு நல்லா நினச்சி பாருங்களேன் ஜி அதே மாதிரி வந்து முகமே ஏழைக்கு தான் போராடினார் அங்கே ஏழையாக இல்லாமல் இருக்கானா அந்த இதில் அதே மாதிரி எல்லா கடவுள்களும் ஏழைக்காக போராடியிருக்கான் எவனுமே முன்னேறலை இன்னும் சொல்ல போனால் பத்து வருஷம் முடி ராகவேந்திரான்னு ஒருத்தர் வந்தார் இப்போ வந்து பார்த்தா பாபான்றான் நான் பாபா ஊருக்கே போய் பார்த்தேன் அந்த ஊர் புனுக்கு அங்கே எல்லாமே ஏழையாக இருக்காங்க அங்கேயாவது பணக்காரன் ஆக முடியல இங்கே வந்து ஊர் ஊருக்கு பாப்பா கையில் கட்டிகிட்டு இருக்காங்க இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயமாக இருக்குது திருப்பையில் பாருங்களேன் முக்காசுவர் ஏழையாக இருப்பான் இங்கேருந்து எல்லாம் பணக்காரன் ஆகிறதுக்கு போயிட்டு போகணும் இதெல்லாம் முரண்பாணனுடைய உச்சம் அப்போ ஒரு தனி மனிதன் அவன் முயற்சி எடுத்து தான் இங்கே முன்னேறி இருக்கணும் பணக்காரன் ஏமாற்றிட்டான் அவன் கொள்ளை அடிச்சிட்டான் இதுக்கெல்லாம் கதைக்காகாது ஏனென்றால் நீங்கள் பணக்காரன் ஆனாலும் நீங்கள் அதை தான் செய்ய போகிறீங்க ஏழையாக இருக்கிற வரைக்கும் தான் எல்லா நியாயமும் இங்கே பணக்காரன் பிறகு நானும் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் தான் இதுதான் உங்கள் வாசகமாக இருப்பது ஏனென்றால் பணம் சேர்த்து வைத்து கொண்டு உங்கள் பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறது தான் இந்திய சமூகம் சொல்லித் தருது உங்களுக்கு நீங்கள் பெரிய பணத்தை உங்கள் தலைமுறைக்கு சேர்த்து வச்சு அவனை குட்டிச்சவராக ஆகிட்டு போயிடும் ஆனால் வெளிநாடுகளில் அப்படி நீங்கள் ஒரு மிகப்பெரிய பணக்காரன் எப்படி இருப்பான்னு வீங்களேன் பேக் சொசைட்டின்னு ஒன்று வச்சுருப்பாங்க அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட்டு தான் பிள்ளைங்களுக்கு எழுதி வைப்பான் பாக்கி எல்லாத்தையும் சொசைட்டிக்கு எழுதி வைப்பான் ஏன்னா இது அப்போ தான் வெளிநாடுகளில் பணக்காரனை மதிப்பான் அந்த பிள்ளைங்கள்லாம் வேலை செய்யும் இங்கே அப்படி கிடையாது இந்திய சமூகம் வந்து சேர்த்து வைக்கலாம் அம்பானி இல்லைன்னா இப்போ ஆறாயிரம் கோடி செலவு பண்ணுறாருங்க அது ஏழைகளுக்கு எத்தனை பேர் திருமணம் பண்ணி வைக்கலாம் அவர் பண்ணி வைக்கலாம் ஆனால் பண்ணி வைக்க மாட்டாது ஏன்னால் இங்கே அவரு பெரிய கல்யாணம் பண்ணால் தான் எல்லாம் போய் நம்ம ஆட முடியும் நம்மளால் பணக்காரர்கள்லாம் போய் ஆட முடியும் அப்படி ஒரு சொசைட்டியை இங்கே ரெடி பண்ணி வச்சிட்டோம் நம்ம அப்போ ஒவ்வொரு ஏழைகளும் அவனே தான் முன்னேறிக்க முடியும் அதே போல் கருப்பு செவப்புலாம் இன்னுமே பேசி பாருங்க ஏன்னா இந்த உலகம் சதுரங்கத்தில் மட்டுமா அப்படி இருக்கு இரவு பகல் அவ்வளோதானே இரவு பகல் கருப்பு இவ்வளோ தான் அதனால் நம்ம வந்து இயற்கையை ஏமாத்தின்னு நம்ம சொல்லிட்டு வைக்க முடியாது நம்ம முன்னேறிக்க வேண்டியதுதான் ஏனென்றால் இன்னும் சொல்ல போனால் நல்லா நினைச்சு பாருங்களேன் இரவு தான் வந்து இரவுன்னு ஒரு நாவல் இருக்குது அவசியம் படிக்கணும் ஜெயமோகன் இரவு நல்லதுன்னு எழுதியிருப்பார் மனிதனே இரவில் தான் வாழை கற்றுக்கிட்டவன் விவசாயம்னு ஒன்று வந்து தான் பகலில் கற்றுக்கிட்டான் நம்ம வாழை இரவில் தான் வேட்டையாடும் சமூகமாக இருக்கும்போது மனிதர்கள் இரவில் வாழ்ந்தான் அம்மா கருவில் வந்து இரவில் இருந்தான் மனிதன் இரவில் தான் அவனுக்கு கண்ணு தெரியும் பகலில் கற்றுக்கிட்டான் கண்ணு தெரிய அம்மா அப்பெல்லாம் பகலில் வாழ்கிறாங்க விவசாயம் பண்ணும்போது பகலில் வாழ்கிறாங்கன்னு மனிதன் பகலில் வாழ கற்றுக்கொண்டவன் அப்போ இந்த இந்த மாதிரியான முரண்பாடகான வார்த்தைகள்லேருந்து இருந்து நம்ம வெளியில் வந்து ஒவ்வொரு மனிதனும் உழைக்க ஆரம்பித்தான்னா அவன் மாபெரும் வெற்றி அடைவான்றது தான் உலக வரலாறு ஏன்னு கேட்டிங்கன்னா கல் உண்ணாமைன்னு எழுதியிருக்காங்க திருவள்ளுவன் ரெண்டு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்போ எவ்வளோ பேர் குடிச்சிட்டு இருந்திருக்கான் இப்போ மட்டும் அந்த சினிமாவில் வந்து பார்சினும் வச்சு தானவங்க அப்படின்னு கத்திக்கிட்டுருக்கோம்ல ஒரு ஒரு படைப்பு அந்த சமூகத்தை பிரதிபலிக்கிறது தான் ஒரு படைப்பு அது நாவலாக இருக்கட்டும் சினிமா இருக்கட்டும் நிறைய பேர் குடிக்கிறான் அதனால் பாரசின்னு வச்சுருக்காங்கவேன் திருவள்ளுவர் காலத்தில் எப்படி குடிச்சிருப்பான் கல்லூண்ணாமின்னு அதிகாரமே எழுதுகிறான் அப்போ எல்லா காலங்களையும் எல்லாம் உண்டு அதில் சிறப்பாக இருக்கிறவன் ஒழுக்கமாக இருக்கிறவன் புழைச்சிக்கும் அதுதான் வரலாறு அப்படி ஒவ்வொரு மனிதனும் நம்ம முன்னேறி புழைச்சிக்கணும் இதில் இந்த படம் வந்து எளிய மனிதனுடைய வாழ்க்கையை சொல்லியிருக்கு அந்த அடுத்தது அந்த தம்பி ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான்னு இருக்காங்க இந்த முதல் படத்தினுடைய இயக்குனர் வெற்றி மாபெரும் வெற்றி அடையட்டும் அந்த தம்பி மிகப்பெரிய ஸ்டார் ஆகட்டும் இதில் நடித்தவங்களாம் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் அதை நம்ம இதே சாலை கிராமத்தில் பார்ப்போம் ஒவ்வொரு படத்துலையும் அவங்க ஜெயிக்கும்போது நம்ம வந்து வாழ்த்துவோம் நன்றி வணக்கம்